Hi guys, welcome back to our Nandhu's lifestyle channel. இன்றைக்கி vlogல வந்து நம்ம varkala places பற்றி தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடம் தான் வர்க்காலா. இந்த இடத்த வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய மினி கோனே சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகான பீச்சஸ்ஸு, அங்கே சன்செட் ஆகிறது, அங்கே பீச்சுக்கு வரக்கூடிய ஃபாரினர்ஸு, நைட் வைபு, அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த வர்க்காலா பீச்சை எப்படி சுற்றி பார்க்குறது, இங்கே என்னென்ன பிளேசஸ் இருக்குது, எந்த டைமில் நீங்கள் விசிட் பண்ணுறது பெஸ்ட்டு, இங்கே வந்தால் எவ்வளவு செலவாகும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வர்க்காலா பீச்சை பொறுத்த வரைக்கும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி மந்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. இந்த பீச்சை விசிட் பண்ணுறதுக்கு பெஸ்ட் டைம் வந்து இந்த அப்கமிங் மந்த்ஸ்னே சொல்லலாம். பட் இந்த டைம் வந்து ரூம் காஸ்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணுற மாதிரி இருக்கும். பிப்ரவரி, மார்ச் இந்த டைமில் வந்து கம்மியாக இருக்கும். ரூம் காஸ்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் கம்மி பட்ஜெட்டில் சுற்றி பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், இல்லை நீங்கள் லக்ஸரியாக சுற்றி பார்க்குறதுனாலும் பார்க்கலாம். வர்க்காலா பீச்சை ரீச் பண்ணுறதுக்கு ஈஸி ட்ரெயின் தான். சப்போஸ் நீங்கள் சென்னையிலேருந்து ட்ரெயினில் வரீங்கன்னா sleeper coach up and down thousand rupees தான் வரும். இல்லை நீங்கள் வேறு வேறு ஊர்லேருந்து வரீங்கன்னா கம்மி கூட ஆகலாம். வர்க்காலா ஸ்டேஷனில் இறங்கி அங்கேயே ஆப்போசிட்டில் ஆட்டோ இருக்கும். நூறுரூபா வாங்குவாங்க. நம்மளை கிளிஃப் பீச்லேயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. இதே நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்க அப்படின்னா அங்கேயே ஹெலிபேடுன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பீச்சை சுற்றி பார்க்க போகலாம். இங்கே வந்து வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி இருக்குது. ஸ்பெஷல் paragliding பண்ணுவாங்க. பட் ப்ரைஸ் வந்து எக்ஸ்பென்ஸாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு four thousand five hundred charge பண்ணுறாங்க. இந்த ஆக்டிவிட்டிலாம் பண்ணணும் அப்படின்னா மார்னிங் அல்லது ஈவினிங் வரணும். இந்த கிளிஃபில் நடந்து போனீங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். ஸோ நம்ம ஷாப்பிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த பீச்சில் நிறைய பேர் கொடை போட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த கிளிஃபுக்கு மேலே நின்று பார்க்கும்போது அந்த வியூஸே ரொம்ப அழகாக இருக்கும். மார்னிங் டைம் வந்து கிளிஃபு பார்க்குறதுக்கு நார்மலாக தான் இருக்கும். இதே நம்ம ஈவினிங் டைம் வந்தோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக லைட்டிங்ஸ்லாம் போட்டு செம்மையாக இருக்கும். ஒரு ஏழு மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். கிளிஃப் பீச்சே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நைட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே கடை மாதிரி இருக்கும். அங்கே மீன்லாம் வச்சுருப்பாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மீன் இருக்கும். பட் ரேட்டு காஸ்ட்லியாக தான் இருக்கும். இங்கே நம்ம என்ன மீன் வேணும்னு சொல்கிறோமோ அதை எடுத்துகிட்டு போய் குக் பண்ணி நம்ம டேபிளுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இங்கே ரெஸ்டாரண்ட்டில் வந்து மியூசிக்கு, டான்ஸுன்னு நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் கூட என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் மறந்து சந்தோஷமாக இருக்க ஒரே இடம் பீச்சு தான். ஸோ அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கும். இங்கே வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நமக்கு நேரம் போகிறது தெரியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.